ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஐ நமக்காரி. ஐயோ அண்ணா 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 ஹாய்.
Rainbow.
ஏய் வீடியோ போயிட்டுருக்கு. இவங்க ரெண்டு பேர் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு, அவங்க ரெண்டு பேர் வந்து வெறும் பிளாக் மட்டும் இருப்பாங்க. சண்டைனா இவங்க ரெண்டு பேர் தான். அங்கே யாரோ வந்துட்டாங்க, அவங்க அம்மா பாதுகாப்புக்கு போயிருக்காங்க. அங்கே போவாங்க. செரி அவள் போகிறா. இப்போ அடுத்து செரி குட்டி போடுவான்னு நினைக்கிறேன். என்னம்மா அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், கேட்டிங்களா? போய் அவளை போய் எதுக்கு விரட்டிட்டு வரீங்க? அவ்வளோ பாவம் தானே. ம், அவளும் பாவம் தானே. ஆ சரி, கூப்பிட்டு கூட பக்கத்தில் வச்சுக்கோ. இவங்க பண்ணுறத வீடியோ எடுக்கணும்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இவங்க பக்கத்துலேயே இருக்கணுங்க. அவ்வளோ அழகழகாக செய்கிறாங்க. நமக்கு செ செல்ஃபோன் கையில் எடுத்து வீடியோ எடுக்கணும்னா பார்த்து கலைஞ்சு ஓடி போயிடுறாங்க. இன்னைக்கு ஏதோ அமைதியாக இருக்காங்க, அதனால தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம். பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் எடுத்து போடுறேன். என்ன பொறுமை, என்ன இவ்வளோ பொறுமையாக இருக்கு பார்த்துறீங்களா? இவ இவளே சின்ன குழந்தை, இந்த ரெயின்போவை சுட்டு குட்டி குழந்தை அவளே. அவளுக்கு நாலு குட்டி. என்னம்மா அம்மா வீடியோ எடுக்கிறேன்டி, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஆ hi rainbow.
Rainbow. Rainbow.
ஏன்டா ரெயின்போ அப்படி கூப்பிடுற? வீடியோ வேறு போயிட்டுருக்குல்ல. சரியா, என்ன போட்ட நீ அவளுக்கு சாப்பிட்றதுக்கு? ரெண்டு வந்து பிளாக் இருக்காங்க, அவங்க அவ்வளோ அட்டகாசம் பண்ண மாட்டாங்க.